நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. புளி சாதமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது தயிர் சாதம் ரெடி பண்ணிடலாமா? தயிர் சாதம் இது எல்லா சாதமும் இப்போ எப்படி செஞ்சேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாமா? எங்கே இன்னைக்கு ஆத்தாவே காணுங்களே, இந்நேரம் ஒரு பாச்சை முடியாருவாங்கன்னு காணும். முடியலை என்னன்னு தெரியல. நானும் ஃபோன் பண்ணவே இல்லை, பார்க்கவே இல்லை. இன்னைக்கு இன்னைக்கு தான் என்ன சாப்பாடு செய்கிறது?
சரி, என்ன சாப்பாடு மத்தியானம்?
இன்னைக்கு கன்னி பொங்கல், இன்னைக்கு வியாழக்கிழமை வேறு. என்ன சாப்பாடு செய்கிறது? டீ மணி பதினொன்று ஆகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு டீயை போட்டு குடிச்சிடுவோம்னு காலை வேலையெல்லாம் முடிஞ்சு வியாழக்கிழமை வேறையா வீடு வாசல்லாம் நேற்று நிறையா கவிச்சு செஞ்சிட்டோமா. வியாழக்கிழமை வீடு வாசல்லாம் தொடச்சி கிடச்சி எடுத்துட்டு குளிச்சு முழுகிட்டு மணி பதினொன்று ஆகிட்டு டீயை போட்டு குடிச்சிடுவோம்னு டீ போட்டு குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
என்ன செய்யறது? இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, சாம்பார் வச்சுக்க வேண்டியதான்.
சாம்பாரா? சாம்பார் வேணாம்ப்பா, ஏதாவது கலந்த சாதமெல்லாம் செஞ்சுப்போம். தேங்காய் முடி தான் ரெண்டு, நேற்றே மூணு தேங்காய் உடைச்சோம். கோயிலுக்கு ஒன்று, அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, மூணு தேங்காய் நாலு தேங்காய் உடச்சி தேங்காய் முடி இருக்குது.
கிளறுன சாதம்னா வெஜிடபிள் பிரியாணிலாம் தான் உங்களுக்கு பிடிக்காது, அந்த கிளறுன சாதமா?
கலந்த அதெல்லாம் அந்த அந்த இதெல்லாம் வேணாம் எனக்கு. நெய் ஊற்றின ஐட்டம்லாம் சுத்தமாக கம்ப்ளீட்டாக பிடிக்காது. பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி அதெல்லாம் பிடிக்காது. கலந்த சாதம்னா புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம், அந்த மாதிரி ஐட்டம்லாம் பிடிக்கும்.
புளி சாதம். தேங்காய் தான் இருக்கே, அப்போனா தேங்காய் சாதமும் செஞ்சுக்க வேண்டியதான்.
கொஞ்சோண்டு தேங்காய் சாதம்னு செஞ்சுக்குவோம். தேங்காய் முடி எடுத்து வெளியில் ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்குது, ஃப்ரிட்ஜில் வச்சு இன்னைக்கு கலந்த சாதமாக செஞ்சுக்குவோம்.
சரி சரி சரி.
இன்றைக்கி கன்னி பொங்கலுக்கு எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா, எங்கள் சைடு ஃபுல்லாக என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஊர் பக்கம்லாம் என்ன பழக்கம்னு தெரியாது, உங்கள் ஊர்லலாம் என்ன பழக்கம்னு அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பக்கம்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி கலந்த சாதமாக நாலஞ்சு சாதம் செஞ்சுக்கிட்டு பக்கத்தில் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து பக்கத்தில் பெரிய கோயில் இருந்தால் அந்த கோயில்களுக்கு போவாங்க. எங்கள் ஊரில் மன்னார்குடியில் பெரிய கோயில் இருக்குது. அந்த கோயிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, போன வருஷம் போனோம், அதுக்கு மொதல் வருஷம் போனோம், பிள்ளைங்களை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்,
யாருன்னா, ஆமாம், எங்கள் என் பையனை, என் தங்கச்சி பிள்ளைங்களை ரெண்டு பேருமே மூணு பேருமே வெளியில் நிப்பாட்டிட்டு நாங்கள் ஒன்று தான் உள்ளே போனோம்.
ஆம்பளை பிள்ளைங்களெல்லாம் உள்ள விட மாட்டாங்க. ஃபேமிலியாக போனால் விட்டாங்க, அப்புறம் ஃபேமிலியாக வந்திருக்கணும்னு.
ஆ அப்புறம் விட மாட்டேங்கிறாங்க கோயிலுக்குள்ளே இல்லாமல். அதனால கோயிலுக்கு இவங்களெல்லாம் விட்டுட்டு எங்கே போகிறது, எல்லாம் வீட்டில் இருக்காங்கல்ல. அதனால இன்னைக்கு கோயிலுக்கும் போகல. இன்னைக்கு கலர்ன சாதமாக செஞ்சு வச்சு வீட்டிலேயே எல்லோரும் சாப்பிட வேண்டியதுதான். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி கன்னி பொங்கலுக்கு என்ன செய்வீங்க என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கிராமத்து சைடெல்லாம் என்ன செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மார்கழி முப்பது நாளைக்கும் வாசலில் கோலம் போட்டு பரங்கி பூ வைக்கிறோம்லங்க, அதை வந்து சாணி பிடிச்சி அதை உருண்டை பிடிச்சி அதில் தான் அப்படி சுற்றி இந்த பரங்கி பூவை வைப்பாங்க. அந்த முப்பது நாளைக்கு முப்பது உருண்டை சாணி உருண்டை வைப்பாங்க. அந்த உருண்டையை அன்னன்னைக்கு எடுத்து என்ன செய்வாங்கன்னா, அப்படி வடை மாதிரி வடை மாதிரி தட்டி செவுத்துள்ள தட்டி தட்டி வச்சுருவாங்க. அந்த முப்பது நாள் சென்று இன்னைக்கு கன்னி பொங்கல் வருதா, அது நல்லா காஞ்சிருக்கும், பரட்டி பரட்டி வச்சு காய வச்சுருவாங்க. அதை இன்னைக்கு எடுத்துக்கிட்டு எல்லாம் ஆற்று குளத்துக்கு போவாங்க.
ஆற்று ஓடுதுக்கிட்டு தண்ணி, அதில் கொண்டு விட்டுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சடை பண்ணி பூ வச்சு அதை வச்சு இதை வச்சுக்கிட்டு பிள்ளைங்களா போவாங்க. இந்த பொண்ணு பிள்ளைங்களா பொம்பளை பிள்ளைங்களா போய் அதை ஆற்றுல விட்டுட்டு அங்கே சாமியெல்லாம் சூடங்கடம்லாம் வச்சு சாமி கும்பிட்ற மாதிரி கும்பிட்டுட்டு அது ஒரு ஜாலியாக இருக்கும். அப்போ நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் அப்படி செய்வாங்க. இப்போ எல்லாம் எல்லாமே அந்த பழசு ப பழக்கம் எல்லாமே விட்டு போச்சு. இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் சாப்பாடு கலர்ன சாப்பாடு தாங்க. வாங்க என்னென்ன சாப்பாடு செய்வோம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சாப்பாடுக்கு தொட்டுக்க செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி வெங்காயம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வந்து நம்ம ஊறுகாய் மாதிரி தொட்டுக்கிட்டு சாப்பிடலாம். தைல மாதிரி ஆக்கி விட்டுருவேன். வெறும் தக்காளி வெங்காயம் கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சிருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு, வதங்கட்டும். இப்போ ஒன்று ஒன்றா பார்த்துடலாமா? கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து கடலைப்பருப்பு வடைக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளை உளுந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இது வடை தான் நம்மளுக்கு எல்லாருக்குமே நல்லா சூப்பராக பிடிக்குமா, அதனால் வடையும் கொஞ்சம் தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளை உளுந்து கொஞ்சோண்டு ஊற வச்சுருக்கேன். அப்புறம் இப்போ சாப்பாட்டுக்கு போயிடலாமா? தேங்காய் தூவி வச்சுருக்கேனா, இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சாதம் கொஞ்சம் செய்ய போகிறேன். இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா புளிச்சாறு புளிச்சாறு கொஞ்சம் செஞ்சு வச்சுருக்கேன். புளி சாதம் கொஞ்சம் செய்ய போகிறேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா தயிர் கொஞ்சோண்டு கெட்டியான தயிர் நேற்றே உர ஊற்றி வெளியிலேயே வச்சு நல்லா புளிக்க வச்சு வச்சுருக்கேன். நம்ம தயிர் சாதத்துக்கு கொஞ்சம் புளிச்சாதான் நல்லாயிருக்கும். ரொம்ப புளிச்சதுன்னா பால் காய்ச்சி ஊற்றிக்கலாம். பால் காய்ச்சி நான் ஊற்றுவேன், அதையும் ஊற்றி தான் செய்வேன். இப்போ அதுக்கு வந்து அந்த தயிர்லேயே கடுகு, உளுத்தம் பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலையெல்லாம் தாளித்து கொட்டி வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாத்துக்கும் மூணு சாதத்துக்குமே சேர்த்து ஒரு பானையிலேயே சாதம் வடிச்சிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ தொட்டுக்கையை ரெடி பண்ணிவிட்டு இதெல்லாம் வடையெல்லாம் தட்டிக்கிட்டு சாப்பாடெல்லாம் என்னென்ன சாப்பாடுன்னு ரெடி பண்ணிக்கிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம சாதம் வடித்தோமா, எல்லாத்துக்கும் மூணு சாதத்துக்குமே ஒரே பானையில் தானே வடித்தேன். இது வந்து புளி சாதத்துக்கு எடுத்திருக்கேன். இது வந்து தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சமாக எடுத்துக்கேன். தேங்காய் சாதம் அவ்வளோதான் சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சோண்டு செஞ்சுக்கோம்னு எடுத்துருக்கேன். தயிர் சாதம் நிறையாவே சாப்பிடுவோம், அதனால் தயிர் சாதத்துக்கும் எடுத்துருக்கேன். இந்த தயிர் சாதத்துக்கு எடுத்துக்கிறத வச்சு பானையிலே வச்சு நல்லா மையாக கடைஞ்சி விட்ருவோம். புழுங்கரிசி தான் போட்டிருக்கேன், அதனால் நல்லா மையாக கடைஞ்சி விட்டுடலாம். சூட்டோடயே பிடிச்சி கடைஞ்சோம்னா நல்லா கடையலாம். அதனால் சூட்டோடயே கடைஞ்சிட்டு அப்புறமா நான் காமிக்கிறேன். தயிர் சாதத்துக்கு நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். நல்லா உப்பை போட்டு நல்லா கடைஞ்சி விட்டேன். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு நம்ம தேங்காய் சாதத்தை தாளிச்சுக்குவோம். கொஞ்சம் தான் சாதம் எடுத்திருக்கேன், அதனால் தேங்காய் எண்ணெய் இருந்தால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளித்தாலே சூப்பராக இருக்கும். என்கிட்ட தேங்காய் எண்ணெய் அந்த தனியாக தேங்காய் எண்ணெய் கிடையாது, அதனால் நான் எப்போதும் போல் கோல்டு வின்னரே ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூனுக்கிட்ட வெள்ளை உளுந்து.
கடுகு இந்த மாதிரி நல்லா வெடித்ததுக்கு பிற்பாடு ஒரு நாலு பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக பெருங்காயத்தூள் போதும். அப்புறம் நான் ஒரு மூடி தேங்காய் திருவி எடுத்து திருவி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இவ்வளோ தாங்க தேங்காய் சாதம். இது சாதத்தை எடுத்து கொட்டி இதில் கிளறிக்க வேண்டியதுதான். இதை கிளறிட்டு இப்போ ஒன்று ஒன்றா கிளறி இல்லாமல் புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தேங்காய் சாதத்துக்கு ரெடி பண்ணோமா அதை கிளறிடலாம். தேங்காய் சாதம் நைட்டு இருந்தாலும் கெட்டு போயிடும். அதனால் கொஞ்சமாக செஞ்சு மத்தியானத்துக்கு ஒண்டியும் இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். இதுக்கு உப்பு நிறையா தேவைப்படாது, ஏன்னா அந்த தேங்காய் இனிப்பு தானே, அதனால் கம்மியாக உப்பு போட்டு கிளறிக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக தேங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சாதம் கிளறியாச்சு. அடுத்தது புளி சாதம். இந்த மாதிரி புளி சாதத்துக்கும் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் புளி சாதம்.
நல்லெண்ணெய்.
நல்லா கொட்டி இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் கொட்டி கொஞ்சோண்டு நல்லெண்ணெயை விட்டு கிளறி விட்டு ஆற வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். இதுக்கு இப்போ நம்ம தேவையான உப்பு இதில் போட்டுட்டோம், புளி சாதத்துலேயே போட்டிருக்கோம். பத்தலைன்னா சாதத்தை கிளறிட்டு இருக்கையிலே போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் செக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். தேவையான சாறு அதில் ஊற்றிக்கிட்டு கிளறி கிளறி பார்த்துக்கிட்டு பத்தலைனா சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு மணி நேரம் கிளறி ஒரு மணி நேரம் அமுக்கி வச்சுருந்து அப்புறமா சாப்பிட்டா தான் அதில் எல்லாம் உப்பு, புளி, காரம் அதெல்லாம் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி சாதமும் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது தயிர் சாதம் ரெடி பண்ணிடலாமா? தயிர் சாதத்தை வெறும் சாதம் தான், நல்லா உடச்சி விட்டு சும்மா மல்லியும் கருவேப்பிலையும் போட்டு உடச்சி விட்டுருக்கிறேன். இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்துடலாமா? உப்பும் சேர்த்துட்டேன், அந்த சாதத்துலேயே உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளித்து வச்சுருக்கோமா தயிர், அந்த தயிர் சேர்த்துக்குவோம். பச்சை மிளகா, கடுகு, உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டியிருக்கேன். இப்போ வந்து நம்ம காய்ச்சி ஆற வச்சுருக்கேன் பால், அந்த பாலையும் சேர்த்துக்குவோம். தயிர் சாதம் அருமையாக இருக்குங்க. நான் செய்கிறது மாதிரியே பார்த்து ஒரு நாள் செஞ்சு பாருங்க. எப்போதுமே தயிர் சாதத்துக்கு பட்டர் போடுவேன். இந்த பட்டர் தான் நம்ம சீப்பு முறுக்கு எல்லாம் போடுவோமா, அந்த பட்டர் தான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா அது கட்டி ஆயிடுச்சு. நீங்கள் எவ்வளோ சாதம் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூனு மூணு ஸ்பூன் போட்டுங்க. இது பட்டர் போடுறதுனால அருமையாக நல்லா தான் இருக்குமே ஒழிஞ்சு ஒன்றும் வேறு ஒன்றும் செய்யாது. பட்டர் எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். நல்லா வலுவலுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இது வந்து நாங்கள் தயார் பண்ணுற இடத்துலையே வாங்குவோம். இந்த பட்டர் அவ்வளோ அருமையாக நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா நல்லா மாத கணக்கில் அப்படியே இருக்கும். தயிர் சாதம் நல்லா கிளறி விட்டேன். நல்லா கிளறி விட்டு இன்னும் கொஞ்சம் தயிர் போடணும் போல் இருக்குது, தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க குழந்தைங்களுக்கு. பார்த்தீங்களா, பார்க்கையிலே சாப்பிடணும் போல இருக்கு. எல்லா சாதமும் கிளறியாச்சுங்க. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது அடுப்பில், அதையும் முடிச்சுட்டு வந்து சாப்பிடையில பார்ப்போங்க. இப்போ சாதம்லாம் கிளறி வச்சுட்டு வடைக்கு ஊற வச்சுருந்தேன்னா உளுந்து வடையும் கடலப்பருப்பு வடையும். இப்போ உளுந்து கடலப்பருப்பு வடையை தட்டிக்குவோம். இது கடலப்பருப்பு வடை ஒண்டிங்க அடுப்பை வேகமாக வைக்காமல் உளுந்து வடைக்கு நல்லா அடுப்பு எரியணும், அப்போ தான் நல்லா வேகும். பொரி மேலெல்லாம் நல்லா பொற பொறன்னு நல்லா வேகும். இது கடலப்பருப்பு வடைக்கு வந்து அடுப்பை சிம்மில் நல்லா எண்ணெயை சூடு பண்ணிக்கிட்டு சிம்மில் வச்சுக்கிட்டு போட்டு இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி போட்டு எடுக்கணுங்க. இல்லைன்னா அடுப்பை வேகமாக வச்சுட்டோம்னா என்ன செய்யணும்னா போட்டோன்னுமே செவந்து போயிடும். எடுத்து பார்த்தோம்னா உள்ள எடுத்து புட்டு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே சத சதன்னு இருக்கும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு கடலப்பருப்பு வடை தட்டுங்க. நல்லா பொற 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 பொறன்னு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கடலப்பருப்பு வடையை தட்டி எடுத்துட்டு இப்போ உளுந்து வடை வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேவலை, அரை வேக்காட்டில் தான் இருக்குது. அவ்வளோதாங்க, உளுந்து வடையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. போய் சாப்பிட வேண்டியதான், எடுத்துக்கிட்டு போய் சாப்பிட வேண்டியதான். இதில் இப்போ எடுத்த வடையில் அம்மாவுக்கு அப்பாவுக்கு தங்கச்சிட்டு பிள்ளைங்களுக்கும் கொடுத்து விட்டுடலாம். கடலப்பருப்பு வடை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா? இந்த மாதிரி முழு கடலப்பருப்பு தெரியணும், அப்போ தான் வடை திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட்டுடலாம், தங்கச்சிட்டு பிள்ளைங்களுக்கு, அம்மாவுக்கு அப்பாவுக்கு. கொண்டு கொடுத்துட்டு வந்துடுறியா கையில்?
கொடுங்க.
ஒரு கட்டப்பையில் வச்சு கொண்டு கொடுத்துட்டு வந்துடு. சூட்டோடு தின்னாதான் நல்லாயிருக்கும் இந்த உளுந்து வடை. அதனால கொண்டு கொடுத்துட்டு வந்துடு. வடைக்கு மாவு அரைச்சனா, உளுந்து மாவு அரைச்சனா, அதோட அரிசியும் காலையில ஊற வச்சுருந்தேன். கையோட இட்லிக்கும் ஆட்டியாச்சு, வேலையோட வேலையாக இட்லிக்கும் ஆட்டியாச்சு. இப்போ வாங்க போய் என்னென்ன சாப்பாடு செஞ்சிருக்கோன்னு பார்த்துருவோம். இப்போ சாப்பாடு எல்லாமே செஞ்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். என்னென்ன சாப்பாடுன்னு பார்த்துட்டு அப்புறம் சாப்பிடலாம். சூப்பரான உளுந்து வடை, அப்புறம் கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு வடை, அப்புறம் தயிர் சாதம், அருமையான தயிர் சாதம், அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் சாதம், அப்புறம் புளி சாதம், புளி சாதம். இந்த சாதம்லாம் யார் யாருக்கெல்லாம் கலந்த சாதம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து தக்காளி தொக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வடை இருக்குது, இதெல்லாம் தொட்டுக்கிட்டு சாப்பிட வேண்டியதாங்க. இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் கன்னி பொங்கல் ஸ்பெஷல். உங்கள் வீட்டிலலாம் கன்னி பொங்கலுக்கு எப்படி செய்வீங்க? இல்லை வடை பாசம் செய்வீங்களா? இல்லை மீன் குழம்பு கறி குழம்பு இந்த மாதிரி வைப்பீங்களா என்னென்னு கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ எல்லோரும் சேர்ந்து கலந்த சாதம் சாப்பிடுவோம். பாய்.